பிரிட்ஜு மேல, அதாவது பாருங்க, இங்கிருந்து 30 அடி ஆழம். இந்த இடத்துல போலீஸ் வந்து இங்க உட்காந்துக்கிட்டு ஒரு பிரிட்ஜில் வந்து லாரிகளை மடக்குறாங்க. பாருங்க, இந்த பக்கம் பாருங்க, ஒரு பெட்ரோல் வண்டி.
மாதவரம் பிரிட்ஜு மேலே ஆபத்தான பகுதியில் டிராபிக் போலீஸ் வாகனங்களை நிறுத்தி அபராதம் விதிப்பதா இவர் குற்றம் சாட்டுறாப்புல.
இது வந்து சூரப்பேட்டை டோல்கேட்ல இருந்து வந்து மாதவரம் பிரிட்ஜு திரும்ப இவங்களுக்கு மேல இடம் வேணும், லாரிங்களை நிறுத்தி பணம் வாங்கணும், வேன்ல பணம் வாங்கணும். இதுதான் அவங்க நோக்கம்.
போக்குவரத்து காவல்துறை என்பது மக்கள் கூட்ட நெரிசல் இல்லாம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டு வர்றதுக்கான வேலை செய்வதற்காக உருவாக்கப்பட்ட துறை. ஆனா அந்த வேலையை சரியா செய்யறாங்களோ இல்லையோ, லஞ்சம் வாங்குற வேலையை மட்டும் மிக சரியா செய்யறாங்க.
என்ன கேஸ் போடுறாங்கன்னா நோ பார்க்கிங் போடுறாங்க. நோ பார்க்கிங் போடுற இடமா இது? லாரி உரிமை என்ன கேஸ் எதுக்கு மடக்குறாங்க? வண்டி லோடு ஹைட் அதிகமாயிடுச்சு. லோடு ஹைட்டா? இது எந்த இடம் சொல்லு, என்னன்னு சொல்லு, இது எந்த இடம் நீ நிக்கிற?
குறிப்பா சென்னையில இவர் சொல்ற மாதிரி 100க்கு 100% உண்மை. கனரக வாகனங்களுக்கு இது போல ஃபைன் போடுறாங்கனாக்கா இருசக்கர வாகனங்கள் 15 கிலோமீட்டர் பயணிக்கிறதுக்குள்ளார லைசன்ஸ் ஹெல்மெட்டுக்காக 3 இடத்துலயாவது மடக்கி செக் பண்றாங்க. இதனால வேலைக்கு போறவங்க குறிப்பிட்ட நேரத்துல போக முடியல.
செலக்ட் பண்ணி போயிடுறாங்க. இப்ப அந்த ஏடிசி அடிஷனல் கமிஷனர் டிராபிக் போயிட்டார், பிரபாகரன் சுதாகர் போயிட்டார். இப்ப வேற ஒருத்தர் வந்த உடனே இவங்களுக்கு குளிர் விட்டு போயிடுச்சு.
10 பேர் மாட்டினாக்கா 3 பேருக்கு சலான் போட்டு பில்லு கொடுக்குறாங்க. ஆனா மீதி 7 பேருக்கு ஃபைன் அமௌண்ட்டை லஞ்ச பணமா வாங்கிக்கிறாங்க. வண்டியில பின்னாடி உட்காந்துக்கின்னு போறவங்களும் ஹெல்மெட் போடணுங்கிற சட்டம் இவங்களுக்கு இன்னும் கூடுதல் சாதகமாயிடுச்சு.
அழகா இருக்குன்னு வந்து போடுறாங்க. தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன், இதை வந்து உடனடியாக நிறுத்தலைன்னா பெரிய பெரிய போராட்டத்துல நாங்க ஈடுபடுவோம். இது விஷயமா கமிஷனர் கொடுப்போம். பெட்ரோல் வண்டி பாருங்க.
இது போன்ற வழிபறி கொள்ளை இன்னைக்கு நேத்தா நடக்குது. எந்த ஆட்சி வந்தாலும் நடந்துக்கின்னு தான் இருக்குது. இதை தடுக்கிறதுக்கு எந்த கவர்மெண்ட்டும் நடவடிக்கை எடுக்கிறது இல்ல. வாங்கி வாங்கி தின்னு பழக்கப்பட்டவங்களை வாங்காதீங்கன்னு சொன்னா கேட்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.